இல்லை, அது நீ உங்கள் காலை தானா? ரெண்டு ஒட்டை காலை.
போட்டாங்க.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. வண்டி மாடாண்ணா அது?
ஆமாம், வண்டி மாடு உழவுக்கு ரெண்டுமே அடிக்கும்.
உழவுக்கா? ரெண்டும் அடிக்கும். ஆ சரி, எவ்வளோக்கு முடிஞ்சுதுண்ணா அது?
தொண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு கொடுப்போம்.
ஐம்பத்தி எட்டாயிரம்.
எட்டுன்னு ரெண்டு காலம் லாபம் தானே இன்னைக்கு சந்தை சௌரியம் தானே.
ரெண்டு காலை. வாங்கினவங்களுக்கு லாபமா? ஆமாம்.
எழுபதாயிரம் சொ எழுபதாயிரம் சொன்னோம், எழுபதாயிரம் சொன்னோம்.
இந்த மழை வேறு பெஞ்சிருக்கு. ஆ ஆ
ஐம்பத்தெட்டுக்கு தான் விற்றுருக்கு.
அப்படியா?
ஆமாம், என்னத்தை கிடைக்கும்?
எதுவும் கிடைக்குமா?
ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது.
ஆ ஆ ரொட்டேஷனுக்காண்டி தள்ளி விட்டீங்களா?
வாங்கின வேலைக்கு தான் விற்றுருக்கு. வேண்டப்பட்ட ஆள் வளர்த்தாலும் நம்ம வாங்கி வளர்த்து வச்சிருந்தாருன்னா வாங்கிக்கிடலாம்.
ஆ சரி சரி, அடுத்தால பார்த்துக்கலாம் அண்ணா. ஆ சரி சரி.
அது ஒன்றும்
ஆ சரிண்ணா, அதை மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். வாங்கி
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு.
ஆ ஆ ஆ ஆ
கைத்தை எடுத்தோடனே க க தலை தொங்க விடுது.
ஆமா ஆமா எங்களை
ஆ ம் அம்மா நிமிர்ந்து நின்று மாடா.
அண்ணா, அது காங்கேயம் காளையாண்ணா?
காங்கேயங்காலை தான்.
வண்டி மாடா?
வண்டி மாடு எல்லாத்துக்கும் ஆகும்.
ஆ
உழவு உழவு எதுக்கு போட்டாலும் மாடு போகும்.
ஆ சரி, நல்லா உயரமாக இருக்கா?
சரியான மாடு.
ஆ
மாடு எந்த எந்த வேணாலும் பார்க்கலாம் அதை வச்சு.
ஆ அது பல்லு வச்சுருந்தா கடை முளைப்பு.
ஒரு கடை முளைப்பு. ஆமாம்,
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஜோடி ஒன்று சொல்லுவோம்.
ஒரு லட்சம் ரூபா.
ஆமாம், கேள்வியே இல்லையே.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? சரியா?
ஆமாம்,
சரி சரி, மணப்பாறை கொண்டு போறீங்களா?
மணப்பாறை தான் போகணும்.
ஆ அங்கே தான் எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்கும்.
வேறு இடம் அங்கே தான் விற்கும். ஆமாம், எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்கும்.
ஆ இங்கே வந்து சும்மா ஷோக்கு தான்.
ஆமாம், அதுக்கு தான் சும்மா என்னமோ சந்தையை பார்த்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு வருது.
ஆ சரி சரி சரி.
கேட்டால் கொடுக்கலாம், யாரும் கேள்வி இல்லை, அதனால தான் காணாம ஏற்றியாச்சு.
ஆ சரி, இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
ஆ ஆ ஆ
இதான் மாட்டு வியாபாரி கப்புன்னு என்ன போட்டா யார் தோல் விடுவா மாதவா.
என்ன ஒட்டங்காலை அப்படி தானே?
ஆ, ஒட்டை மாடு தான்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவ்வாறு பல்லு, அவ்வாறு பல்லு.
ஆ ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது களக்காடு மாடு.
களக்காடு. நீங்கள் வியாபாரியா?
ஆ, வியாபாரி தான்.
ஆ சரி. எவ்வளோ சொல்லுண்ணா ஜோடி?
ஒன்று பத்து சொல்லி பத்தாயிரம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி தொண்ணூறுரூவாய்க்கு கேட்காங்க.
தொண்ணூறு. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுனா கொடுத்துடலாம்.
தொண்ணூற்றி ஏழாயிரம் ஃபைனல் ரேட்டு அப்படி தானே? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு எண்பத்தேழு தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு.
இந்த மாதிரி ஒட்டங்காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு வீட்டில் ஒரு ஜோடி கிடக்கு,
ஆ சரி, வந்தால் வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிடலாம்.
அந்த நிற்கில அது தேனி காளையா?
அது வந்து சிங்கங்காளை.
அது எதுக்குண்ணா வண்டி மாடா?
ரேஸு, ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு.
ஆமாம், நல்ல மாடு.
வண்டி ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கா? ஆ பல்லு அது ஆ சரி.
ஆமாம், பந்தயத்துக்குள்ள மாடு. ஆமாம்,
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அறுபது ரூபா சொல்லுதாரு.
ஜோடி அறுபதாயிரம்.
ஆமாம்,
இனி ரேஸுக்கு பழக்கணுமா பழகுன மாடா?
பழகிட்டு வந்துட்டுச்சு.
ஆ ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ஆ, நல்லா இருக்குது.
ஆ சரி.
ம்,
அது தேனி காளை அப்படி தானே?
ஆமாம்,
ஆ சரி. ரேஸுக்கு நல்லா போவோம்ண்ணா.
நல்லா போகும்.
ஆ நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு கேட்டாச்சு.
சரி, தரலையா?
அவர் அறுபது ரூபாய்க்கு சொல்லுதாப்புல.
எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகணுமா?
கொஞ்சம் லேட்டாகட்டுமே.
ஆ சரி. அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது காங்கேயங்காலை தானே?
காங்கேயம் காளை. எத்தனை பல்லுண்ணா?
ஆமாம், வண்டி காளை. என்ன பல்லுன்னு போடல பார்த்துருங்கண்ணே.
பல்லு பல்லு போடல. இது வண்டி மட்டும் பழகியிருக்கா?
ஆ, பல்லு வண்டி பழகிருக்கு, ரேஸில் ஓட்டியிருக்கு.
ஆ, ரேஸுக்கா?
எல்லா இதுலேயுமே வண்டி பூட்டியாச்சு. ரேஸும் சும்மா சவாரி போட்டு வச்சுருக்கோம்.
எல்லாம் நீங்கள் பழக்கி வச்சிருக்கிய, தயாராக வச்சிருக்கிய, வாங்கி ஓட விட வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
திசை எவ்வளோண்ணே?
திசையும் இல்லை.
ஆமாம்,
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம்ண்ணே. இருபத்தஞ்சி ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஐயாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஒரு இருபத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணாயிரம் எதிர்பார்க்குறிய அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி வேறு காலை வச்சுருக்கீங்களாண்ணா?
காலை கிடக்கு வீட்டில். நான் அஞ்சு காலம் சமைச்ச வேணுங்க தேவைக்கு வச்சுருக்கேன்.
அப்படியா? திசையில் வந்தால் வாங்கிடலாம்.
ஆமாம், காலங்க சந்தையில் வரும். அங்கே நான் வீட்டுக்கு அஞ்சு காலம் வச்சுருக்கேன். வீட்டுக்கு தேவைக்கு தான் வச்சுருக்கேன்.
அப்படியா? விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி சரி. கேட்டால் கொடுப்பியா அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வேண்டாண்ணே, இது எங்கே கொடுத்துட்டு போயிடும். ஆமாம்.
ஏன்னா இந்த இது பல்லு தின்னா ரெண்டு பல்லு வண்டி மாடு அப்படி தானே?
ரெண்டு பல்லு. ஆமாம், வண்டி மாடு.
ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஜோடி ஒரு ரூபா சொல்லுங்க.
ஒரு லட்சம் ரூபா. இன்னும் வளரும் அப்படி தானே?
இன்னும் வளரும், மாடு வளரும்.
எல்லாத்துக்கும் விவசாயத்துக்கு பழகுனது.
விவசாயம் பூரா நடக்கும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எங்களுக்கு கேட்டுச்சுல இருக்குது.
இங்கே பக்கத்தில் தான்.
ஆமாம், சாந்தி நகர்.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா எண்பத்தெட்டு எழுபது இருபது ஐம்பத்தாறு ஜீரோ மூணு.
இந்த மாதிரி ரெண்டு பல்லு காங்கையும் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
அது கிடக்கு, நிறைய மாடு நிறைய கிடக்கு, வந்தால் வாங்கிக்கலாம்.
வந்தால் வாங்கிடலாம். சரி.
ஆனா இது வந்து வாய்ஸை கேட்சப் பண்ணிக்கிடுமோ? சரி, இந்த சந்தையில லோ பட்ஜெட்ல நம்ம கறவை மாடு வாங்கிக்கலாம், ஏதாவது மாடு வாங்கிக்கலாம் அப்படிங்க. ரெண்டு இதானா அது? இந்த நீங்க கொண்டு வந்த மாடை பத்தி சொல்லுங்க.
அறுபத்தாறாயிரத்துக்கு கேட்காங்க.
எழுபது ரூபா சொல்றீங்க, அறுபத்தாறாயிரம், நாலாயிரம் ரூபா குறைச்சு கேட்குறாங்க.
ஆமாம், ஆ கேட்காங்க.
கொடுக்குற நிலைமை வந்துட்டா வரலையா?
இல்லை, கொஞ்சம் வரல, கொஞ்சம் ஒரு ஆயிரம் வித்தியாசத்தில் அடக்கு.
இன்னும் எவ்வளவு? ஆயிரம் ரூபா வித்தியாசத்துல ரெண்டும். இது என்ன பயன்பாட்டில் கிடந்துச்சு, எதுக்காக வாங்கிட்டு போகலாம்?
விவசாயத்துக்கு தான், ரேஸுக்கும் போகலாம், விவசாயத்துக்கும் போகலாம்.
விவசாயத்துக்கா, ரேஸுக்கா? இது என்ன ரகத்தில் வரும் இந்த மாடு?
மணப்பாறை மாடு தானே.
மணப்பாறை. மணப்பாறை மாடு விவசாயத்துக்கு நமக்கு அந்த மாதிரி நல்ல எவ்வளவு ஹெவி.
ஏன்னா அறுபத்தாறாயிரத்துக்கு முடிஞ்சதுன்னா.
அறுபத்தி ஆறாயிரமா?
ஆமாம்,
ரொம்ப கம்மியாக போயிருக்கு.
அதான் போ கேட்க போய் தான் வீட்டுக்கு போகிறேன்.
ஆ, அவ்வளோதான் கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
இல்லை, நான் வீட்டை பக்கம் போகணுமில்ல, நாளைக்கு.
இது என்ன காளைண்ணா?
ரேஸ் காளை, சம்சாரி எல்லாத்துக்கும்.
ரேஸ் காளை. ரேஸுக்கு பழக்கி வச்சிருக்கீங்களா?
வண்டி வச்சு பழக்கம்.
ஆ, ஓடுதா ரேஸுக்கு?
ரேஸுக்கு போகல, புது மாடு.
ஓடலை, பழக்கி வச்சிருக்கிய.
ஆ, பழக்கம்.
செலவு பண்ணி நிப்பாட்டியிருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ சரிண்ணா. பல்லு எத்தனைண்ணா?
பல் நாலு பல்.
நாலு பல்லு. காங்கேயம் காளை அப்படி தானே.
காங்கேயம்.
எவ்வளோண்ணா சொல்கிறியா?
முப்பது ரூபா சொல்லுதோம்.
முப்பதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தொம்போது இருபத்தெட்டு வந்தால் கொடுக்கலாம்.
இருபத்தொம்போதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரி தான்.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எட்டயபுரம்.
எட்டயபுரம். வேறு காளை எது மாதிரி கிடக்காண்ணா உங்கள்கிட்ட?
இல்லை இல்லை, வாங்கணும்.
இல்லை, இது ஒன்று தான். உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
போடுங்க. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு இருபத்தி ஒம்பது ஐம்பத்தொன்று இருபத்தொன்று.
இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி
ஆ, வாங்கி.
நல்ல குணம் அப்படி தானே.
ஆ, நல்லா குணம், நல்லா குணம்.
ஆ
அந்த காளை என்கிட்ட இருக்கு இப்போ. அவங்ககிட்ட இருந்துல ஒரு பிள்ளை காளை, அந்த சுரேஷ் பேட்டை வாங்கின காளை, அந்த காளை இப்போ என்கிட்ட இருக்கு.
சரி
அந்த காளை என்கிட்ட இருக்கு இப்போ. அவங்ககிட்ட இருந்துல ஒரு பிள்ளை காளை, அந்த சுரேஷ் பேட்டை வாங்கின காளை, அந்த காளை இப்போ என்கிட்ட இருக்கு.
சரி.
தொண்ணூறாயிரம் அப்படி தானேண்ணா.
ஆமாம் ஆமாம், நாட்டு மாடு தான்.
இது நாட்டு காளையாண்ணா? நாட்டு மாடு. இது வண்டி மாடாண்ணா?
பந்தய மாடு.
ஆ, பந்தய மாடு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மொச்சடம்.
நொச்சிக்குளம் பக்கத்தில் தான்.
பக்கத்தில்
வெள்ளக்கண்ணுக்கு தெரியும், தொழில் பார்த்துருக்கான்.
பல்லு எத்தனைண்ணா?
கேளுங்க, வேண்டாம் கொண்டு போய் சொல்லுங்க.
பல்லு பல்லு சேர்ந்துட்டு.
பல்ஜாந்தி.
வெள்ளக்கண்ணன் தானே?
சரி. ஆ
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்.
ம் முருகனை பேட்டி கொடு. இந்த மாடு என்ன விலைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
மாடு ரெண்டு
மாடு ரெண்டு அந்த கவுத்த காட்டி கொண்டு
ஒரு லட்சம் கொடுத்துருவோம் மாமா.
ம் இது பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
மாமாக்கு இதில் ரெண்டு வேளைக்கும் ஒரு பாஞ்சு லிட்டர் இருக்கும்.
பதினஞ்சு லிட்ரு.
ஆ, கண்ணு காளாங்கண்ணு, இது பொட்டக்கண்ணு, இது பொட்டக்கண்ணு,
கண்டு பொட்டையாண்ணா? காளைக்கன்று.
பொட்டக்கண்ணு ஒன்று காலங்கண்ணு.
ஒன்று காளாங்கண்ணு, ஒன்று பொட்டக்கண்ணு.
ஆ சரி, இது மட்டும் சொல்லுங்களேன்.
இது பொட்டக்கண்ணு.
ஆ, பொட்டைக்கன்று.
ஆ,
இது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இப்போ ஐம்பத்தையாயிரம் கொடுத்து வைக்கோம் நாங்கள்.
வாங்கியிருக்கியா?
ஆமாம்,
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாயிரத்து.
ரெண்டாயிரத்து. என்ன எத்தனை வருஷம் அடிப்பியா?
இது இன்னும் ஒரு ரெண்டு இன்னும் ரெண்டு மூணு வச்சுக்கலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்துடுவீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அது வரைக்கும் பால் வீட்டுக்கா?
ஆ, பால் ஆ வீட்டுக்கு
ஆ, நல்ல பால் வேணும் அப்படி தானே. இந்த இந்த கலருக்கு பால் நல்லா இருக்குமாண்ணா?
நல்லா இருக்கும், பால் திக்காக இருக்கும்.
திக்காக இருக்கும்.
ம், அதுக்காண்டி வாங்கி விற்கிறது.
அதுக்காண்டி விரும்பி. ஓ சரி சரி.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
எனக்கு நாங்கள் விற்க தான் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து வேற ஆளுக்கு விற்கிறதுக்கு வந்திருக்கோம்.
விற்கிறதுக்கு கொண்டு வந்துருக்கீங்க. ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறீங்க. சரி சரி, யாரும் வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு முப்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொன்று.
ஆ, இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்ம
இருக்காரு. நம்ம ரெண்டு மாடு கூட காட்டாங்க. இன்னும்
அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்கும்?
நாலு மணி ஆள்.
ஏழு லிட்ரு. கண்ணுக்குட்டி உண்டா? பொட்டை கண்ணுக்குட்டியா?
ஆ போட்டேன்.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இருபத்தெட்டு சொல்லி இருபத்தி நாலுலாம் பிடிச்சி போங்கன்னு மாடு மாடை கால் இல்லை.
இருபத்தி நாலாயிரத்துக்கு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாயிரத்து மாடு
ரெண்டாயிரத்து. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
என்னத்தையும் ரெண்டு ரூபா கொண்டாலும் இருபத்தி நாலு கொடுத்துருவேன்.
இருபத்தி
ரெண்டா கொடுத்துருவேன்.
இருபத்தி நாலாயிரம்னா கொடுத்துருவீங்களா?
ஆ
சரி சரி. நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி. பாவூர் சத்திரம் வியாபாரி.
ஆ ஆலங்குளம், தென்காசி ஆலங்குளம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஒன்று.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், செ செல்வம். சரி
ஆ சரி.
இப்போ அங்கே படத்தில் நிற்கிறது என்ன? ஏய் மாடு என்ன விலை?
கட்டும் கட்டும். ஆ கட்டும் கட்டும். உமா ஆயிரம் இருக்கா பார்ப்போம். கட்டும். நீ மடக்கு ஏறல கட்டம். இப்படி தானே மடக்கு கட்டம் பார்ப்போம்.
ஆ வெளியில் ஆ
உன் மாட்டை கட்டம். நீ வியாபாரம் மேலே கட்டும்.
வீட்டில் அதான் ஆடு மாடு ஆடு.
நல்லா இருக்காது அவர். நான் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் மாடு ஓனரு நான்.
நாட்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டு நாட்டு மாடு, ரெண்டு கண்ணுக்குட்டியா? ரெண்டு கண்ணுக்குட்டி பொட்டையா காளையா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? சிவகாசி. இது எத்தனை ஈத்துண்ணா? நாலு ஈத்து இருக்கும். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆ, ரெண்டும் சேர்த்தா?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன் ரெண்டையும். ஆமாம், ரெண்டையும் சேர்த்து.
அப்போ மொத்தம் நாலு மாடு.
நாலு மாடு.
நாலு மாடு இருபத்தஞ்சாயிரம் ரூபா. சரி சரி, அவ்வளோ கம்மியாக சொல்கிறிய?
அவ்வளோ நாட்டு மாடு இன்னைக்கு பார்த்தீங்களா, சந்தை ரொம்ப மோசமாக இருக்குது.
அப்படியா?
ரொம்ப மோசம்.
நாட்டு மாடுக்குன்னு ஆள் வரலையா?
வரல. ரெண்டாவது இது கொண்டு போய் நம்ம வீட்டில் வளர்க்க முடியாது, கெட்டி போட முடியாது.
ஓ சரி சரி.
மேயணும் மாட்டோட மாடோட மேய்ஞ்சது
ஓ சரி சரி. அது வளர்த்த ஆட்களுக்கு தான் வளர்ப்பு வரும், அப்படி தானே?
வளர்க்க. ஆமாம், பாயும் அதெல்லாம்.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எழுபத்தாறு முப்பத்தொம்போது முப்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு சைபர் ஒன்று.
ம் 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 இந்த மாதிரி நாட்டு மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆனால் நீங்கள் வெட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டியா, அப்படி தானே?
கண்டு மாடு
அதனால தான் விலை குறைய போனாலும் வளர்ப்புக்கு தான் கொடுப்பியா.
வளர்ப்பு கொடு, வளர்ப்பு.
அதுக்குள்ளே ஆள் வந்தால் போதும், அப்படி தானே? சரி.